Mahanadhi சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ kaveri வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் லெட்ரு மூலியமாக நம்ம vijay க்கு தெரிஞ்சிருது. ஸோ எங்கே போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க. ஏன் காவேரியோட அம்மா வீட்டுக்கு கூட போய் கேட்குறாங்க, அங்கேயும் kaveri வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம vijay யோட மனசில் என்ன தோணுது அப்படின்னா, நேராக நிவினை பார்க்கறதுக்கு போயிருப்பா அப்படின்னு தான் நம்ம vijay ஆரம்பத்தில் நினைக்கிறாங்க. அதனால தான் ஃபோன் பண்ணி நிவினை வர சொல்லி நம்ம nivin கிட்ட கேள்வி கேட்குறாப்புல நம்ம vijay. ஆனால் nivin வந்து எனக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் எங்கே போயிருப்பா, இப்போ நிவினையும் பார்க்க வரலையே, நம்மளை தான் வேணான்னு சொல்லிட்டாலே, அப்போ நிவினுக்கிட்ட தான் வந்திருப்பா அப்படின்னு தான் நம்ம vijay நினச்சிக்கிட்டு இருந்திருக்கிறாப்புல. ஸோ இப்போ நிவின்கிட்டையும் வரல அப்படின்னா எங்கே போயிருப்பா அப்படின்னு தெரியாமல் புலம்பிக்கிட்டு இருக்கும் பொழுது காவேரியோட ஃப்ரெண்டை மீட் பண்ணி எங்கே போயிருப்பான்னு கேட்குறாங்க. அப்போ தான் ஒரு வேளை கொடைக்கானலுக்கேது போயிருப்பா, அங்கே தான் நம்ம காவேரிக்கு ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக இருப்பாங்க, ஸோ அதனால் நீங்கள் அங்கே போய் தேடுங்க அப்படின்னு உடனே நம்ம vijay யும் கொடைக்கானலுக்கு கிளம்பிடுறாப்புல. ஸோ அங்கே ஒரு பிக்சர் வெளியாகிருக்கு, பசுபதி, vijay, kaveri இவங்க 3 பேரும் இருக்கிற மாதிரி ஒரு பிக்சர் வெளியாகிருக்கு. மீண்டும் ஏதாச்சும் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.